தரணி எங்கும் நிறைந்திருக்கும் ரிஷபராசி தமிழ் நண்பர்களே, இனிய காலை வணக்கம். நாம் இந்த ரிஷபம் டுடே ராசிபலன் சேனல் வழியாக தினமும் தனித்துவமாக ரிஷபராசிக்கு மட்டுமே தினப்பலன்களை வழங்கி வருகிறோம். உங்களுக்கு மற்ற ராசிகளுக்கான பலன்கள் வேண்டுமென்றால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன், நீங்கள் செக் செய்து கொள்ளுங்கள்.
இன்றைய தினம் பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் தேதியில் பிலவ வருடம் ஆனி மாதம் இருபத்தி ஏழாம் நாள். சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம். இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஏழு மணி பதினைந்து நிமிடம் வரை. பிற்பகல் மூன்று மணி பதினைந்து நிமிடம் முதல் நான்கு மணி பதினைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒரு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் ரெண்டு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. மாலை ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் ரெண்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் மாலை நாலு மணி முப்பது நிமிடம் முதல் ஆறு மணி வரை. குளிகை காலம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் பிற்பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. திதி இன்று காலை எட்டு மணி மூன்று நிமிடம் வரை பிரதமை, பின்பு துவிதியை. நட்சத்திரம் இன்று அதிகாலை ஒரு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை புனர்பூசம், பின்பு பூசம். சந்திராஷ்டமம் மூலம் மற்றும் பூராடம் நட்சத்திரங்கள். சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய கிரக அமைப்புகள்: ரிஷபத்தில் ராகு, மிதுனத்தில் சூரியன் புதன், கடகத்தில் செவ்வாய் சுக்கிரன் சந்திரன், விருச்சிகத்தில் கேது, மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு.
இன்றைய தினம் நமது ரிஷபராசி கிரக நிலைகளை காணும் பொழுது சந்திர பகவான் இன்று உங்கள் ராசியிலிருந்து தனஸ்தானத்திற்கு பயணம் செய்கிறார். இன்றைய தினம் நீங்கள் மேற்கொள்ளும் அனைத்து முயற்சிகளும் உங்களுக்கு மிக சுலபமாக வெற்றிகளை தேடித்தரும். இன்றைய தினம் நீங்கள் உங்கள் உடல் நலனில் அதிக அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். உங்களுக்கு இன்று காது, மூக்கு, தொண்டை தொடர்பான சில உபாதைகள் ஏற்படலாம். எனவே கவனமாக இருக்கவும். இன்றைய தினம் நீங்கள் கொடுத்த வாக்கினை காப்பாற்றுவதில் மிகுந்த கவனம் கொள்வீர்கள். அதற்காக நீங்கள் மிகுந்த துடிப்புடன் செயல்படுவீர்கள். இன்றைய தினம் நீங்கள் பத்திரப்பதிவு போன்ற வேலைகளில் இன்று சிறந்த நன்மைகளை பெறுவீர்கள். இன்றைய தினம் நீங்கள் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளை பூர்த்தி செய்து அவர்களை மனமகிழ்ச்சி அடைய செய்வீர்கள். இதனால் குடும்பத்தில் நல்ல ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் இதுவரை இருந்த குழப்பங்கள் மற்றும் சந்தேகங்கள் நீங்கி ஒரு தெளிவான ஒரு புதிய மாற்றங்கள் ஏற்படும் நாளாக இன்று அமையும். நமது ரிஷபராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதையும் அழுத்தி விடுங்கள். இதனால் நமது புதிய வீடியோக்கள் உங்களுக்கு மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்கப்பெறும். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நட்சத்திர ரீதியாக பார்க்கும் பொழுது கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உடல் உபாதைகள் அகலும். காது தொடர்பான சில உடல் உபாதைகள் ஏற்பட்டு பின்பு அவை குணமாகிவிடும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சிறப்பான மேன்மைகள் உண்டாகும். நீங்கள் தொட்டது துலங்கும் பொன்னான நாளாக இன்று அமையும்.
நீங்கள் எதிர்பார்த்து திட்டமிட்ட செயல்கள் உங்களின் விருப்பத்தை இன்று மிகுந்த பலனோடு நிறைவேற்றும். மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வாழ்க்கையில் சில மாற்றங்கள், முக்கியமான மாற்றங்களை நீங்கள் காணப்பெறுவீர்கள். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக்க நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் பிங்க். இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் மூன்று.
நன்றி நண்பர்களே. நமது ரிஷபம் டுடே ராசி பலன் சேனலில் வரும் தினப்பலன்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள். மேலும் உங்கள் நண்பர்களுக்கும் அதனை ஷேர் செய்து மகிழுங்கள். உங்களின் கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. எனவே நீங்கள் நேற்றைய தின ராசி பலன் உங்களுக்கு எவ்வாறு இருந்தது என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவியுங்கள். எங்களது ஒரு மோட்டிவேஷனாக அது அமையும். நன்றி நண்பர்களே. மீண்டும் நாளைய தின ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன்.